Vaara Valam, வலம் வரும் உலகம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் முகமது ஷாக்கிர் முகமது சஃப்வான். நான் வந்துட்டு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் பொறியியல் தொழில்நுட்பம் பிரிவு பாடப்பிரிவு எடுத்து அதில் 3A ரிசல்ட்ஸையும் இலங்கை ரீதியில் ரெண்டாவது இடத்தையும் மாவட்ட ரீதியில் முதலாவது இடத்தையும் பெற்றிருக்கிறேன். இதுக்கு முதன்மையாக அல்லாஹ்வுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எனக்கு கடைசி உறுதுணையாக இருந்த எனது தாய் தந்தையர்களுக்கும் சகோதரர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அத்தோட எனக்கு வழிகாட்டலை, சிறப்பான வழிகாட்டலை தந்த என்னுடைய ஆசிரியர்கள், ஏனைய பாடசாலை உத்தியோகத்தர்கள், அடுத்தது எனக்கு படிப்பிச்ச எனக்கு உரிய ஆசான்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோட நான் வந்துட்டு ஏ லெவலுக்கு தான் மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு போனேன். அதுக்கு முதல்ல எனக்குரிய அந்த கல்வி திறம் தகமையை வளர்த்துக் கொள்றதுக்கான அடித்தளத்தை இட்ட முதன்மையாக அல்ஹிரா மகா வித்தியாலயத்தில் இருக்கிற ஆசிரியர்களுக்கும், நான் ஓஎல் வரை படித்த அல்ஹிரா மகா வித்தியாலய ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, எனக்கு உறுதுணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் ஏன் மட்டக்களப்பில் இந்து கல்லூரியை தெரிவு செஞ்சீங்க?
நான் படித்த ஓ லெவல் படித்த அல்ஹிராவில் ஸ்ட்ரீம் இல்லை. ஸோ நான் வந்துட்டு பல இடத்த விசாரிச்சதில் மெயினாக அதில் ரிசோர்ஸஸும் அதுக்குரிய ப்ராக்டிக்கல் லேப் வசதி எல்லாமே, அடுத்தது மாவட்ட ரீதியில் நடக்கிற ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்துட்டு இந்து காலேஜில் நடக்கிறது வழமையாக ஒவ்வொரு வருடமும். அதனாடி நான் அது எனக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்று நம்பி என்ன நான் அந்த இதுக்கு ஒரு விண்ணப்பத்தை தெரிவு செஞ்சேன்.
இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை பெற்று ஒரு புதியதொரு சாதனையை உருவாக்கி இருக்கிறீங்க. காத்தான்குடிக்கும் நமது மாவட்டத்துக்கும் பெருமை. இந்த சூழ்நிலையில உங்களோட இந்த நேரத்தில் உங்களோட மனோநிலை எவ்வாறு?
சந்தோஷமாக இருக்கி. தாய் தந்தையர்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் அவங்களுக்கு ஒரு நல்ல பெறுபேறை பெற்று கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். அவங்கள சந்தோஷமாக அவங்க ரிசல்ட்ஸ் வந்து அவங்களோட முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்கக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து ஆசிரியர்கள் எல்லாம் கேட்டு கேட்டு இருந்தவங்க, எடுத்துருவணும் ரிசல்ட்ஸ் நம்பி எல்லோரும் என்ன நம்பி இருந்தவங்க, அவங்களோட நம்பிக்கையை நான் காப்பாற்றிருக்கிறேன். அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எதிர்காலத்தில் நீங்கள் அந்த கல்வித்துறையில் ஏற்படுத்திய சாதனைகளுக்கூடாக நீங்கள் பட்டப்படிப்பை முடித்து வெளியேறுகின்ற போது இந்த சமூகம் சார்ந்த பணிகளிலே எவ்வாறு ஈடுபடுவதாக உங்களோட உத்தேசம் இருக்கு?
அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த சமூகத்தில். இப்போ நிறைய பேருக்கு இந்த ஊரில் மெயினாக இந்த பாடம் வந்துட்டு நான் வந்துட்டு ஓ லெவலில் 9A results எடுத்தேன். 9A எடுத்த உடனே எல்லாரும் கேட்ட ரெண்டே ரெண்டு கேள்வி தான், பயோக்கு போகிறதா மேத்ஸுக்கு போகிறதாண்டு. ஸோ அதை விட்டுட்டு நான் விருப்பப்பட்ட இந்த பாடத்தை என்னை படிக்க விட்டது முதலாவது எனக்கு தாய் தந்தையருக்கு நன்றியை தெரிவித்தோம். அதோட எனக்கு வழிகாட்டிய டாக்டர் முஸ்தபா, சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கிறவர், அவர் தான் எனக்குரிய இந்த பாடத்துக்குரிய வழிகாட்டலை காட்டினார், இதுக்குரிய எதிர்காலத்தை காட்டினார், எப்படி இருக்கும்னு சொன்னார். அதே போல் அவங்களோட சக இன்னொரு லெக்சரர் வீட்டை பர்சனலாக கூட்டி கொண்டு போய் அவர்கிட்ட இதுக்குரிய வழிகாட்டலையும் இதுக்குரிய ஆலோசனையும் பெற்று தந்தார். ஸோ அதில் தான் எனக்கு இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகி இதை நான் தெரிவு செஞ்சேன்.
உண்மையிலேயே உங்களுடைய அந்த பார்வை மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. எனக்குள்ளும் அவ்வாறு ஒரு ஒரு ஒப்புநோக்கு இருப்பதை நான் நேற்று கூட நான் முகநூலில் பதிவு செய்தேன். நமது பிரதேசத்தை பொறுத்தவரையில் வைத்தியத்துறைக்குள் அல்லது பொறியியல் துறைக்குள் நுழைய வேண்டும் என்கின்ற கனவு ஆசைதான் எல்லோ பெற்றோரிடத்தும் இருக்கிறது. நீங்கள் இந்த துறையை தெரிவு செய்து இதில் நீங்கள் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடத்தை எடுத்திருக்கிறீர்கள். இந்த துறைக்குள் மேலும் மாணவர்கள் உள்ளுறுப்பு செய்வதற்காக எவ்வாறான செயற்பாடுகளை சமூகத்துக்குள் நீங்கள் விதைக்க இருக்கிறீர்கள்?
இதில் இப்போ நிறைய பேருக்கு மாணவர்களுக்கு ஓ லெவல் முடிச்சதுக்கு பிறகு இதில் எந்த அளவுக்கு இப்படி தெரிவு செய்கிறேங்கிற ஒரு வழிகாட்டல் இல்லாமல் இருக்குது. அதே டைமில் ஆர்ட்ஸ் காமர்ஸ்ன்னு சொல்லி பயோ எடுக்க இயலாதவங்க ஆர்ட்ஸ் காமர்ஸுக்கு போயிடுறது, அது இதை ஒரு மெயின் ஒரு ஆப்ஷனாக எடுக்காங்க இல்லை. அதனால் இதை ஒரு ஆப்ஷனாக இதுக்குரிய எதிர்காலம் எப்படி இருக்குது, இதில் இருக்கிற யூனிவர்சிட்டி கோர்சஸ், அதோட இதில் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும். அதை நான் மாணவர்களுக்கு ஓ லெவல் முடிஞ்ச பிறகு ஸ்கூலில் அந்த கைடன்ஸ் கொடுக்கறது, அதில் பெரும்பாலும் இந்த பாடத்துக்குரிய கைடன்ஸ் கொடுப்பாடுற மாதிரி எனக்கு தெரியலை. அப்போ அதுக்குரிய கைடன்ஸை நான் ஒரு முன்மாதிரியாக இதுக்குரிய ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்து யூனிவர்சிட்டியில் அதுக்கு ஏற்ற மாதிரி நான் படிச்சுட்டு இப்போ வெளியே இருந்ததுக்கு பிறகோ இல்லை யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கும் போதோ என்ன இப்படியான பாடசாலைக்கு எடுத்து ஆலோசனைகளை வழங்கும்படி கூறினா அதுக்குரிய ஆலோசனைகளை நான் வழங்க தயாராக இருக்கேன்.
உங்களுடைய புதல்வர் இவ்வாறு ஒரு தேசிய மட்டத்தில் ஒரு பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். தேசிய மட்டத்தில் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டார். இது குறித்து நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? உங்களுடைய மன உணர்வுகள் எவ்வாறு?
உண்மையிலேயே என்னுடைய மூத்த மகன் இவர் முகமது சஃபான். இவர் காத்தான்குடி அல்ஹிரா வித்தியாலயத்தில் தன்னுடைய ஆரம்ப கல்வியை இரண்டாம் நிலை கல்வியை கற்று ஓஎல் பரீட்சையில் பாஸ் பண்ணார். அப்போ 9 ஏ சித்தியை பெற்றுக்கொண்டார். அந்த வகையில் பாடசாலை நிர்வாகம் அவரை பயோ சயின்ஸ் மேத்ஸ் படிக்க சொல்லி சொன்னாங்க. அதே போல் நிறைய பேர் அப்படியான ஆர்வத்தில் இருந்தாலும் அவரோட சொந்த விருப்பத்தின் பேரில் இந்த பொறியியல் தொழில்நுட்ப பிரிவை தெரிவு செஞ்சார். அதில் நான் எந்த மாற்று கருத்தும் சொல்லலை. இந்த துறையை தெரிவு செய்ய பல காரணங்கள் இருந்துச்சு. அவர் என்னென்னா அவர் ஐடியில் கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்டான ஆளாக இருந்தார், டெக்னாலஜியில். ஸோ நான் அதை பெருசாக அவரை வற்புறுத்தலை, அவரை இயல்பாகவே அவரை அந்த துறையை தெரிவு செஞ்சு வந்து அதுக்கான அந்த துறையை வந்து அல்ஹிரா ஸ்கூலில் இருக்கல. அந்த அடிப்படையில் நாங்கள் மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு நான் அவரை அட்மிஷன் செய்தேன். இந்து கல்லூரி ஒரு முன்மாதிரியான பாடசாலை, அதே நேரத்தில் ஒரு நீண்ட வரலாறு கொண்ட பாடசாலை, தொழில்நுட்ப பிரிவுக்கான ஆய்வுக்கூடம் போன்ற வசதிகள் இருந்ததால் நான் அந்த பாடசாலையை தெரிவு செஞ்சு அவர் அந்த சேர்த்தோம். அந்த அடிப்படையில் அவர் உண்மையிலேயே இந்த மாவட்ட மட்டத்தில் முதலாம் இடத்தையும் இந்த அகில இலங்கை ரீதியாக இரண்டாம் இடத்தையும் பெற்றிருப்பது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. முதலில் இறைவனுக்கு நான் இதுக்கு நன்றி செலுத்தி தெரிவித்து நன்றி கூட கடமைப்பட்டுள்ளேன். அதே போன்று அடுத்ததாக என்னுடைய மனைவி உண்மையிலேயே அவரோட மகனோடு இருந்து அதிக நேரம் அவரை கல்விக்கான சப்போர்ட்டுகளை செய்துட்டு இருப்பா. ஒரு ஆசிரியராக இருக்கிறார் ஒரு பாடசாலையில், ஒரு சிரேஷ்ட ஆசிரியர். அதே போன்று பாடசாலை நிர்வாகம் உண்மையிலேயே அதிபர், ஏனைய ஆசிரியர்கள் அனைவரும் உண்மையிலேயே அவர் உயர்கல்வியின் போது நிறைய வழிகாட்டுகளை செஞ்சிருந்தாங்க. அவருக்கு பக்க பலமாக இருந்து நிறைய அவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்த வகையில் தான் இந்த அடைவு அடைஞ்சிருக்கிறார் உண்மையிலேயே. நான் அவருக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம், ஒரு குறிப்பிட்ட பாடசாலை மாவட்டத்தில் கடந்த 6 வருடங்களாக இந்த முதலாம் இடத்தை தக்க வைத்து கொண்டு வருது. அந்த பொருளியல், அதாவது பொறியியல் தொழில்நுட்ப பிரிவில் மாவட்ட மட்டத்தில் முதலாவது இடத்தை ஒரு குறிப்பிட்ட பாடசாலை இருந்து வர பாடலை நீங்கள் இந்த வருடம் மகன் இந்த வருஷம் மட்டக்களப்பு இந்து கல்லூரிக்கு இந்த பெற்றுக் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் என்ற ஒரு வேண்டுகோளை நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் ஆரம்பத்தில். இறைவனும் அதுக்கு துணை புரிஞ்சு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறான் என்ற அடிப்படையில் அவரும் திறமையாக இந்த பெறுபேற்று அடைஞ்சிருக்காரு. உண்மையிலேயே நான் சந்தோஷமான நிகழ்வாக நான் கருதுகிறேன் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது மகன் முகமது ஷஃபான் இந்த முறை நடந்த ஏஎல் பரீட்சையில் மாவட்ட ரீதியான முதலிடத்தையும் அகில இலங்கை ரீதியாக இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளார். அதற்காக நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். எனது கணவனோடு சேர்ந்து எங்கள் குடும்ப சார்பாக எல்லாருமே அவரை வாழ்த்துறாங்க. அதோடு அவர் இதில் மென்மேலும் உயர்ந்து ஒரு இதில் உள்ள நல்ல துறைகளை தெரிவு செஞ்சு அவர் பிற்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
உங்களுடைய புதல்வர் இந்த நிலை அடைவதற்கு நீங்கள் எவ்வாறான கரிசனைகளை எடுத்துக்கொண்டீர்கள்?
அவருக்கு இந்த பாடத்தில் விருப்பம். முதலாவது அவர் ஐடியில் கொஞ்சம் கூடுதல் தொடர்பு ஈடுபாட்டோடு இருந்தார். இப்போ அதுலேயும் தான் அவர் மற்ற ஃபீல்டுகளை அவர் செலக்ட் பண்ணல. அவர் ஏலான்னு சொல்லிட்டார். இப்போ அவர் கற்கக்கூடிய மாணவர் தான் இருந்தும் அவர் சொன்னார், நான் இதிலேயே படிக்கிறேன்னு சொல்லி. அப்போ அவர் இதுக்கே விட்டுட்டோம் நாங்கள். அவர் படிக்கிறதுக்கு அவர் முயற்சி செய்தண்டு வீட்டில் இருந்தண்டு பெருசாக பெருசாக படிக்க மாட்டார். ஆனால் படிக்கிற ஸ்கூலில் படிக்கிற பாடங்களை அவடத்தையே நல்லா விளங்கிட்டு வருவார். கிளாஸ்லேயும் படிச்சுட்டு வர்றது எனக்கு விளங்கியிருக்கு நான் சொல்லுவார். எக்ஸாம் டைமில் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு போவார். அப்படித்தான் அந்த டைமில் நான் அவருக்கு உதவியாக இருந்திருக்கேன். அவர் கற்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்திருக்கேன்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.